விபத்துகளில் தந்தை மகன் படுகாயம் தந்தை பலி, மகன் படுகாயம்.
இருவேறு விபத்துக்களில் தந்.
காத்தான்குடி போலீஸ் பிரிவில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரான்குளம் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்து சம்பவம் ஒன்றின் போது துண்டிக்கப்பட்ட மின்சாரத்தினை மீள புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த மின்சார சபை ஊழியர்களின் அசமந்தம் காரணமாக ஒரு உயிர் பறிக்கப்பட்ட துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியூடாக பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து கிரான்குளம் விஷ்ணு ஆலயத்துக்கு அருகில் இருந்த மின்கம்பத்தில் மோதி இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. காத்தான்குடியிலிருந்து குறித்த கார் கல்முனையை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விபத்தில் காரில் பயணம் செய்த சாரதி காயமடைந்துள்ளதுடன் கார் பலத்த சேதமடைந்துள்ளது. அத்தோடு உயர் மின் அழுத்த மின்சார கம்பம் உடைந்து விழுந்துள்ளதால் அப்பகுதியில் மின்தடையும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் தடைப்பட்டுள்ள மின்சார விநியோகத்தினை மீள வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்காக மின்சார சபை ஊழியர்கள் அப்பகுதியில் பணிகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது மட்டக்களப்பு கல்முனை வீதியில் தனது மகனுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவர் மின்சார கம்பியில் கழுத்து பகுதி சிக்குண்டு ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிள் பயணித்த மகன் படுகாயமடைந்த நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் போலீசாரினால் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அம்பாறை மாவட்டத்தின் சென்ட்ரல் கேம்ப் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு வயதுடைய முகமது ரிஸ்வான் என்பவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பிலிருந்து சென்ட்ரல் கேம்புக்கு சென்றவரே விபத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.